Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு டெம்பிள் vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2000 வருஷம் பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அது எங்கே இருக்குன்னா, Coimbatore ல பேரூர்ன்ற இருக்கிற பட்டீஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். ஸோ நாங்களுமே இதான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேர சோழ பாண்டியர்களில் சேரர்களால் ஆளப்பட்ட பகுதி தான் Coimbatore. அப்படிப்பட்ட ஒரு சேர மன்னர் ஆண்ட இடத்துல ஒரு சோழ மன்னர் கட்டி கொடுத்த கோவில் தான் இந்த perur patteeswarar. அப்போ அந்த மன்னர்களும் வந்து இந்த சேர சோழ தேசங்கள் வந்து ஒன்றா தான் இருந்திருக்குன்றதுக்கான சாட்சி தான் இந்த கோவில் நினைக்கிறேன். 5 அழகான தேர்கள் வந்து இந்த கோவில் இருக்குது. ஒரு ஒரு திருவிழா அப்பவும் இந்த தேர்கள் வெளியே எடுக்கப்பட்டு அலங்காரம் பண்ணப்பட்டு பேரூரை சுற்றி வலம் வந்திருக்கிறது. இப்போவும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கோவிலை பற்றி ஒரு இரு வார்த்தைகளெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இந்த கோவிலில் வந்து அவ்வளோ அழகு கொட்டி கிடக்கு. எவ்வளோ சிற்பங்கள், எந்த பக்கம் திரும்பினாலும் ஓவியங்கள், பார்க்குறதுக்கே தத்ரூபமாக இருக்கிற ஓவியங்கள்லாம் வந்து இந்த கோவிலில் நாங்கள் பார்த்தோம். ரொம்ப ஒரு ரம்யமான ஒரு சூழலில் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. பேரூர் பட்டீஸ்வரம் அப்படின்ற பேரை கேட்டாலே வந்து நமக்கெல்லாம் வந்து ஒரு சிவன் கோவில் அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். கோவிலோட பிரகாரத்துக்குள்ளே நுழைஞ்சாலே எக்கச்சக்கமான ஓவியங்கள், எக்கச்சக்கமான சிலைகள், அந்த தூண்கள்லேயும் சரி, கோவில் மண்டபத்துலேயும் சரி அவ்வளோ ஓவியங்கள் இருக்குது. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆர்கிடெக்சருமே அவ்வளோ அழகாக இருக்குது. மனுஷன் கையால் இந்த சிலையெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா எப்படி யோசிக்கிறதுனே தெரியல. அவ்வளோ ஒரு நுணுக்கமாக பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கோவிலோட பிரகாரத்துலேருந்து நேராக பார்த்தாலே திருச்சிற்றம்பலம்னு தெரியும். கோவிலில் ஒரு சில வேலைப்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. சுற்றி பிரகாரம் இருக்குது. அந்த பிரகாரத்தை சுற்றி இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழங்கால அந்த அறைகள், கோவிலுக்கான பொருட்களை வைக்கிறதுக்கான அறைகள் கட்டப்பட்டு கொடுத்துருக்கு. இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு போர்டு தெரியுது இல்லையா? அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நந்தி இருக்குது. அதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். ஒரு ஒரு தூண்லேயுமே சரி அவ்வளோ ஒரு தெளிவான ஒரு சிலைகள். உள்ளே போகும்போதே விநாயகர் இருக்கார். விநாயகரை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எக்கச்சக்கமான சிலைகள். இந்த தங்க நிறத்தால் பொறிக்கப்பட்ட அந்த கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேராக போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஒரு ஒரு இடமுமே இந்த கோவிலில் வந்து நம்மளால் பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அவ்வளோ அழகாக இருந்தது இந்த கொடிமரமும் கூட. அதில் எக்கச்சக்க இதெல்லாம் பூட்டெல்லாம் கூட மாட்டி வச்சுருந்தாங்க. நிறைய வேண்டுதல்கள் இருந்தது. அதெல்லாம் வந்து இங்கே சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு சிலையும் ஒன்று ஒன்று நமக்கு அங்கே சொல்லுது. ஒரு பெண்மணி வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுற மாதிரி எல்லாமே இருந்தது. இந்த நந்தியை வந்து என்னால் இது பண்ணவே முடியல. ஏன்னா 2000 வருஷத்துக்கு மேலே உள்ள ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நந்தியோட பழமை அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம்ன்றதுனால நிறைய பாடல்கள் இருந்தது. சாமியை கொண்டு போகிற பல்லக்குகளை அடுக்கி அழகாக வச்சுருந்தாங்க. இந்த கோவிலில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். 63 நாயன்மார்கள் அவங்கெல்லாம் வந்து இங்கே இருக்கிறத வந்து தெளிவாக வந்து காட்டியிருந்தாங்க. கோவிலோட உட்பிரகாரம் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான். சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தீங்கன்னா அந்த உட்பிரகாரம் வழியாக தான் நீங்கள் வெளியே போகணும். நிறைய எல்லா சாமியுமே இருக்குது இந்த கோவிலில். முருகர் இருக்கார், விநாயகர் இருக்கார், குரு பகவான் இருக்கார், எல்லா விதமான சுவாமி, தட்சிணாமூர்த்தி இருக்கார். எல்லா சாமிகளும் எல்லா கோவிலும் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கோவிலுங்க இது. நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஒரு ஒரு தூண்லேயும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை பதிச்சிருப்பாங்க. ஒரு சில தூணில் வந்து பார்த்தீங்கன்னா முருகரை பதிச்சிருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கலாம். இது உள்பிரகாரம் தான். இந்த கோவிலுக்கு பல பெருமைகள் இருக்குது. நிறைய பேர் நிறைய வீடியோஸ் இதில் பண்ணியிருப்பாங்க இந்த கோவிலில். பட் அதனால் நான் வந்து ஃபுல்லாக டீப்பாக வந்து இந்த கோவிலோட வரலாறை பற்றிலாம் வந்து பெருசாலாம் சொல்லலை. நான் போய் பார்த்து என்ன ரசித்தனோ அதை மட்டும்தான் சொல்கிறேன். பேசிக்காகவே வந்து ஒரு கோவில்னால் இவ்வளோ சிலைகள் தான் இருக்கும், அவ்வளோ சிலைகள் தான் இருக்கும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மாதிரி இங்கேயும் எக்கச்சக்க சிலைகள் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கோவில். ஆக்சுவலி இந்த கல்வெட்டில் கூட நிறைய எழுதியிருக்கிறாங்க. பட் அதனால் நம்மளால் படிக்க முடியல. நிறைய பெயிண்டிங்ஸ் வந்து இங்கே வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பெயிண்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து சைடில் இருக்கிற அந்த பிரகாரம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கோவிலில் வந்து மேலே பெயிண்ட்லாம் அடித்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாங்க இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி. அதனால் பார்க்குறதுக்கு கோவில் வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. சண்டிகேஸ்வரர் குழந்தைங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த நந்தியோட பழமையை பாருங்கள். இந்த நந்தி எவ்வளோ பழமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு தொட்டி மாதிரி கட்டி அந்த நந்தியை வச்சுருக்காங்க. இங்கே 2 யானைகளும் இருந்தது. இந்த கோவிலோட வெளிப்பிரகாரம், அதாவது அடுத்த அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கான அங்கே ஒரு சன்னதி இருக்குது. ஸோ அதுக்கு போகிறதுக்கான வழியில் 2 அழகான யானைகளை வந்து படிக்கட்டு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. குழந்தைக்கு அந்த யானை மேலே உட்காந்துட்டு இறங்குறதுக்கு மனசு இல்லாமல் அழுக ஆரம்பிச்சிட்டாரு, திரும்பி அங்கே கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. கடைசியில் சாமியெல்லாம் கும்பிட்டு திரும்பி உட்கார வச்சு அவருக்கு நல்ல போதும் போதும் அதுக்குள்ளே விளையாடிட்டு தான் திருப்பி கூப்பிட்டு வந்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா முருகர் பிரகாரம் இருக்கும். இங்கே நிறைய முருகரே வந்து பார்த்திங்கன்னா 2-3 இடத்துல இருப்பாங்க. கோரக்கர் சித்தர் தவம் செய்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. நீங்களும் போனீங்கன்னா அந்த இடத்த போய் பாருங்கள். அவ்வளோ அமைதியாக இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் அது. இங்கே piravapuli அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரமும் இருக்குது. அந்த மரத்தை நான் வந்து ஷூட் பண்ண முடியல. ஆக்சுவலி என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொன்னால், பேரூரில் இந்த ஊரில் பிறந்தவங்களுக்கு வந்து மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள மக்கள் நம்புகிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போனாலும் அந்த மறுபிறவி இல்லாமல் பிறவா வரத்தை ஈசன் கொடுப்பார் அப்படின்றது இங்கே உள்ள மக்களோட நம்பிக்கையாகவும் இருக்குது. கோரக்கர் சித்தரோட ஜீவசமாதி பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம்லேருந்து வேளாங்கண்ணி போகிற வழியில் இருக்குது. அதாவது 2 வழி இருக்குது. இது வந்து ஒரு ஊருக்குள்ளே போகிற வழி, பொய்யூர் வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழியில் போனீங்கன்னா கோரக்கர் சித்தரோட பீடம் இருக்கும், ஜீவசமாதி அடைஞ்ச இடம். அதுவுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும் அங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் பெருமானோட கோவில் இது. இந்த பக்கத்தில் உள்ள முருகர் பெருமான் இவருக்கு வந்து தனி சன்னதி எழுப்பி அதுக்கு ஒரு கோவில் கொடிமரம் எல்லாமே வந்து செட்டப்பாக பண்ணியிருந்தாங்க.
ஸ்மைல் பண்ணு. யாரை பார்க்க போறோம் இப்போ? யானை பார்க்க போறோமா? ரித்திக் ஷார்ட்ஸ் தான்.
எவ்வளோ தத்ரூபான சிலைகள் அழகாக இங்கே பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு இதை வந்து யாரும் டச் பண்ணாத அளவுக்கு கண்ணாடி குடுவைக்குள்ளே தான் வச்சுருக்குறாங்க. ஏன்னா இது ஒரு டச் பண்ண டச் பண்ண நமக்கு அந்த அந்த பழமையாக மாறுற ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா, அது நடக்காமல் இருக்கிறதுக்காக இதை அழகாக வந்து கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி இங்கே வீடியோ எடுக்கக்கூடாது, பட் நான் இது ரொம்ப அச்சசல் அப்படியே ஏதோ மிஷின் பிரிண்டிங் காவிங் மாதிரி இருந்தது, அதனால் எடுத்துகிட்டு இருந்தேன்.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஓவியங்கள் இல்லாத இடமே பார்க்க முடியாது. எங்கே பார்த்தாலுமே வந்து பெயிண்டிங்ஸ்னால அலங்கரித்து வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே இது வந்து பெயிண்டிங்ஸ் கிடையாது, இது வந்து 3D art மாதிரி பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. யாழிக்கு உள்ளே வந்து கேப் கொடுத்து அந்த காலத்தில் வந்து மிஷினே இல்லாமல் மேன்மேடு யாழி இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்தது. குதிரையில் ஒரு ராஜா போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கதவுங்க. இந்த கதவுல ஒரு ஒரு பாக்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவான ஒரு சிலைகள் கையால் செதுக்கி எல்லா சிலையுமே இருந்துச்சு. இதில் முருகர் சிலையிலேருந்து பிள்ளையார் சிலையிலேருந்து எல்லா சிலைகளுமே இந்த கதவுலேயே மரத்துலேயும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ இந்த கோவில் கட்டி முடிக்கும் பொழுது எப்படி எத்தனை பேர் கட்டியிருப்பாங்கன்னே தெரில. திருவாரூர் தியாகராஜர் கோயில் போனீங்கன்னா ஆரூரா தியாகேசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோயில் வந்து perura pateesaa அப்படின்னு எழுதியிருக்காங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் கண்டிப்பாக எங்களை பூஸ்ட் பண்ணும். அது இன்னும் மேலும் நல்ல வீடியோக்கள் எடுக்க உதவும். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you. Thanks for வாட்சிங்.